அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி சுதாஸ்ரீ. வாழ்க தமிழ், வளர்க மனிதநேயம். நம்ம SudhaSri Story Box சேனலில் தொடர்ந்து 18 சித்தர்களை பற்றி பார்த்துக்கிட்டு வர்றோம். இன்றைக்கி எந்த சித்தரை பற்றி பார்க்க போகிறோம் தெரியுமா? புலிப்பாணி சித்தர். போகரோட சிஷ்யர் தான் புலிப்பாணி சித்தர். புலியை வசப்படுத்தி அது மேலே ஏறி பயணம் செஞ்சதால் இவரை புலிப்பாணி சித்தர் அப்படின்னு அழைக்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஒரு நாள் தன்னோட குருநாதர் போகர் குடிக்கிறதுக்கு புலிப்பாணி கிட்ட தண்ணி கொண்டு வருமாறு சொன்னாராம். போகரோட கட்டளை ஏற்ற புலிப்பாணி என்ன பண்ணாருன்னா, ஒரு புலியை வசப்படுத்தி அது மேலே ஏறி போய் வெறும் கையாலேயே தண்ணீரை சேகரித்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்து போகருக்கு தாகத்தை தீர்த்தாராமா. அதனால் இவரை புலிப்பாணி அப்படின்னு சொல்கிறதாகவும் ஒரு கருத்து நிலவுது. போகர் சீன நாட்டு பெண்களோட போக வாழ்க்கை நடத்திட்டு இருந்தார். மூலிகை பறித்து வர போன போகரை காணாமல் துடிச்சு போனார் புலிப்பாணி. பல இடங்களில் தேடி அலைஞ்சி சீனாவில் போகரை கண்டுபிடிச்சார். தன்னோட முதுகுல சுமந்து வந்து பழனியில் சேர்த்தாரு. போகரோட இழந்த தவ வலிமை எல்லாத்தையும் மீண்டும் பெறணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப உதவியாக இருந்திருக்காரு இந்த புலிப்பாணி சித்தர். இதை போகரோட வரலாற்றை நிறைய இடத்துல இந்த பற்றி சொல்லியிருக்காங்க. இவர் போகரோட சீடராக அவரோட இறுதி காலம் வரைக்கும் இருந்தார். பழனி தண்டபாணி கோயில் சிலையை உருவாக்க போகரோட அரும்பணி ஆற்றி அவரோட துணை இருந்திருக்காரு. நவபாஷண மூலிகையை பறிச்சுட்டு வரத்துக்காக காடு மலை அப்படின்னு பார்க்காம புலி மேலே ஏறி போய் எல்லா மூலிகைகளையும் சேகரிச்சுட்டு வந்து போகர்கிட்ட கொடுத்தவர் தான் புலிப்பாணி அப்படின்னு சொல்கிறாங்க. பழனி தண்டபாணி கடவுளோட உருவத்தை உருவாக்கிய போகர் தன்னோட இறுதி வாழ்க்கையான சமாதிக்கு போகணும் அப்படின்னு முடிவெடுத்தார். அப்போது பழனி தண்டாயுதபாணி கடவுளின் சகலவித பூஜைகளையும் தன்னோட சீடரான புலிப்பாணி கிட்ட ஒப்படைச்சாரு. புலிப்பாணியும் தன்னோட குருநாதரோட கட்டளைக்கு பணிஞ்சு அதே மாதிரி செயல்பட்டார். ஆனால் சில வருடங்கள்லேயே புலிப்பாணி கிட்ட இருந்து அத்தனை உரிமைகளையும் பறிக்கப்பட்டு போகரோட சமாதிக்கு மட்டும் பூஜை செஞ்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. புலிப்பாணி சித்தரோட வரலாற்றை போகரின் வரலாற்றில் இணைஞ்சே நம்ம பார்த்துக்கலாம். புலிப்பாணி தமிழில் பல நூல்களை இயற்றியிருக்காரு. புலிப்பாணி வைத்தியம் 500, புலிப்பாணி ஜோதிடம் 300, புலிப்பாணி ஜாலம் 325, புலிப்பாணி வைத்திய சூத்திரம் 200, புலிப்பாணி பூஜா விதி 50, புலிப்பாணி சண்முக பூஜை 30, புலிப்பாணி சிமிழ் வித்தை 25, புலிப்பாணி சூத்திர ஞானம் 12, புலிப்பாணி சூத்திரம் 9 அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு முறை போகருடன் 3 சீடர்கள் பழனியை நோக்கி வந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட ஒரு நாயும் பின்தொடர்ந்து வந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போது குளிரோட தாக்கமும் நடைப்பயணத்தால் ஏற்பட்ட களைப்பும் அவங்கள ரொம்ப துன்புறுத்துச்சு. இதை பார்த்த போகர் தாங்கிட்ட இருந்த காயக்கல்ப குளிகைகளில் ஒன்றை எடுத்து தன்னை பின்தொடர்ந்து வர்றோம் நாய்க்கு கொடுத்தாரு. குளிகையை விழுங்கிய நாய் என்ன ஆச்சுன்னா பொத்துன்னு சுருண்டு விழுந்துருச்சு. தன்னோட சீடரில் ஒருத்தரான புலிப்பாணிக்கு குளிகையை கொடுத்தாரு. அவரும் குளிகையை சாப்பிட்டோடனே சுருண்டு விழுந்துட்டாரு. போகர் மற்ற 2 சீடர்களுக்கும் குளிகையை தந்தாரு. ஆனால் அவங்க பயத்தோடு அதை வாங்கிக்கிட்டு சாப்பிட்றது போல பாசாங்கு செஞ்சுட்டு சுருண்டு விழுந்துட்டாங்க. கடைசியாக போகரும் அந்த குளிகையை சாப்பிட்டாரு. அவரும் சுருண்டு விழுந்துட்டாரு. குளிகையை சாப்பிடாம பாசாங்கு செஞ்ச சீடர்கள் இந்த காட்சியை பார்த்தாங்க.
நாயும் புலிப்பாணியும் போகரும் இறந்துட்டாங்க அப்படின்னு நினச்சி இறுதி காரியம் செய்யறதுக்கும் முடிவெடுத்துட்டாங்க. போகருக்கு சமாதி எழுப்பும் திட்டத்தோட ஊரை நோக்கி போனாங்க. சில மணி நேரம் கழிச்சு வந்து திரும்பி பார்த்தாங்க. இறந்து கிடந்த இடத்துல போகர், புலிப்பாணி, நாய் 3 பேரையுமே காணலை. சீடர்கள் சுற்றுமுற்றும் பார்த்தாங்க. போகரும் புலிப்பாணியும் நாயும் குளிகையின் ஆற்றல்ல புதிய தெம்போட நடந்து போயிட்டு இருந்தாங்க. போகர் தன்னோட உண்மையான சீடர் புலிப்பாணியை பெரிதும் பாராட்டினார். குருவின் வார்த்தைக்கு மாறாக நடக்காத புலிப்பாணி போகரின் முதல் சீடராகவும் இறுதி மூச்சு வரை இருந்து பணியாற்றி தன்னோட தவ வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டு வாழ்ந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு இந்த புலிப்பாணி சித்தரோட வரலாற்று வாசிப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா SudhaSri Story Box க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாழ்க தமிழ், வளர்க மனிதநேயம். நன்றி, வணக்கம்.